வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. ஒரு குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தையுடைய தாய் கிட்ட அந்த குழந்தை என்னைக்கு யார் கையால சாகும்னு சொல்லிட்டா அந்த தாய்க்கு அது எப்படி இருக்கும்? இனி வரும் ஒவ்வொரு நாளும் அந்த தாய்க்கு அது பெரும் நரகமா போயிடும். பிறக்கும் போதே இறப்பின் ரகசியம் தெரிஞ்சிட்டா அது வரம் கிடையாது, பெரும் சாபம். இப்படி பிறக்கும் போதே பெரும் சாபத்தோட பிறந்த மகாபாரத கதாபாத்திரம் தான் சிசுபாலன். இவனுடைய கதை ஒரு காவிய கதை அல்ல. இது ஒரு சாபத்தில் பிறந்த, சந்தர்ப்பத்தில் வளர்ந்த, கடைசியில் சக்கரத்தில் முடிந்த மனிதனின் பயணம். ஒரு குழந்தை பிறக்கும் போதே மரண தேதிய கையில் சுமந்தபடி பிறக்கும் அளவிற்கு என்ன பாவம் பண்ணுச்சு? இதை தெரிஞ்சுக்க மகாபாரதத்தில் சொல்லப்படாத ஒரு பின்கதையை நாம அலசி பார்க்கணும். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி சிசுபாலன் தன்னுடைய முற்பிறவியில வைகுண்ட வாசலுக்கு காவலாளியா இருந்தான். வைகுண்டத்துல வாசம் செய்யும் விஷ்ணு பகவானுக்கு தீவிர பக்தனாவும் பெரும் விஸ்வாசியாகவும் தன் பணியை செஞ்சுக்கிட்டு வந்தான். அப்படி இருந்த சமயத்துல ஒரு நாள் விஷ்ணு பகவானை தரிசிக்க ஒரு பெரும் முனிவர் வந்திருந்தார். வந்தவர் வைகுண்ட வாசலை தாண்டி உள்ள போக முயற்சிக்க குறுக்க வந்து தடுக்கிறான் முற்பிறவியில் காவலாளியாக இருக்கும் சிசுபாலன். தடுத்தவன் சொல்றான், இதயம் இறைவன் உறங்கும் நேரம், இத்தருணம் அந்த ஈசனுக்கே உள்ளே செல்ல அனுமதி கிடையாது, பின் செல்லுங்கள். இப்படி காவலாளி சொன்னதை பெரும் அவமதிப்பா எண்ணிய முனிவர் கடும் கோபம் கொண்டு பெரும் சாபத்தை அந்த காவலாளிக்கு கொடுக்கிறார். முக்காலத்திலும் ஊடுருவி சென்று வாழும் வல்லமை படைத்த எனக்கு இந்த வைகுண்ட வாயில் கடக்க அனுமதி இல்லையா? என்னை தடுக்கும் நீ இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் வைகுண்டம் அடையும் வழியை பார்க்க மாட்டாய். இதுவே என் சாபம் அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. நாராயணனே தன் உலகமா எண்ணி வரும் அந்த காவலாளிக்கு இது பேரதிர்ச்சியா இருந்துச்சு. இனி வைகுண்டத்தை தன் கண்களால பார்க்க கூட முடியாதுன்னு முனிவர் சொன்னதை கேட்டு எப்படியாவது சாப விமோச்சனம் கொடுங்கன்னு அவர் பாதங்கள்ல விழுறான் காவலாளி. நடந்தது அனைத்தையும் உணர்ந்து ஆதிசேஷன் மேல இருந்து இறங்கி விஷ்ணு பகவானே வெளியே வராரு. வந்தவர் முனிவரை பணிவா வணங்கி விமோச்சனத்துக்கான வழிய கேட்கிறாரு. அப்போ முனிவர் சொல்றாரு, கொடுத்த சாபம் கொடுத்ததே, ஆயினும் கடவுளே இறங்கி வந்து தன் காவலாளிக்காக விண்ணப்பம் செய்வதில் கண்டிப்பாக உள்ளர்த்தம் நிறைய இருக்கும் என்றறிவேன். சரி, சாபம் மாறாது, ஆனால் நீடிக்கும் காலம் குறையும்.
இப்பிறவி தவிர்த்து இனிவரும் மூன்றாவது பிறவியில் எப்போது நீ இறக்கிறாயோ அப்பொழுது உன் இறைவனை நீ காணலாம் அப்படின்னு அந்த முனிவர் சொல்லிட்டு சாபத்துக்கு விமோச்சனம் கொடுக்கிறாரு. இப்படியா நீண்ட கால சாபத்துக்குள்ளாகிய காவலாளி விஷ்ணு பகவான் கிட்ட, இனி நான் எடுக்க போற எல்லா பிறவியிலையும் கெட்டவனா பிறந்து உங்க கையாலேயே தான் இறக்கணும்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறான். ஏன்னா கெட்டவனா பிறந்து சீக்கிரம் இறந்தாதான் பிறவி பாவங்களை குறுகிய காலத்துல கழிச்சிட்டு வைகுண்டம் வந்தடைய முடியும். தன் அன்புக்குரிய காவலாளியுடைய வேண்டுகோளுக்கு விஷ்ணு பகவானும் சம்மதிக்கிறார். அதன்படியே அந்த காவலாளி முதல் பிறவியில சத்திய யுகத்துல இரண்யகசிவா பிறந்து நரசிம்மர் கையால வதைக்கப்படுறான். இரண்டாவது பிறவி திரேதாயுகத்துல ராவணனா பிறந்து ராமன் கையால வதைக்கப்படுறான். இப்போ கடைசியா துவாபர யுகத்துல கிருஷ்ணர் கையால மரணிக்கிறதுக்காகவே சிசுபாலனா அந்த காவலாளி பிறப்பெடுத்திருந்தான். இதுதான் சபிக்கப்பட்ட குழந்தையா பிறந்த சிசுபாலனுடைய பின் கதை. இப்ப நாம நிகழ்கால கதைக்குள்ள பயணிக்கலாம். என்னோட சேர்ந்துக்கோங்க, வாங்க பயணிக்கலாம் மகாபாரத காலகட்டத்திற்கு. மக்களே, இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் மித்தாலஜிஸ் உங்கள் வழியில். குந்தி தேவியின் சகோதரியா பிறந்தவங்க தான் ஸ்ருதஸ்ரவா. இவங்க பருவமடைந்து திருமண வயது எட்டிய போது சேதி நாட்டு அரசன் தமக்கோஷருக்கு திருமணம் செய்து வைக்கப்படுறாங்க. திருமணம் நடந்த இந்த தம்பதியினருக்கு நெடுநீண்ட காலமா குழந்தையே இல்லை. தமக்கோஷரோ ஏறாத கோவில் இல்ல, செய்யாத பரிகாரங்கள் இல்லை. இருந்தும் இவர்களுக்கு பிள்ளை பேரு கனவாதான் இருந்துச்சு. இப்படி இருந்த சமயத்துல ரொம்ப காலங்கள் கழிச்சு ஸ்ருதஸ்ரவா வயிற்றுல ஒரு கரு உண்டாகுது. மன்னருக்கோ பெரு மகிழ்ச்சி. எப்படியோ அரசருக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு அந்த ராஜ்யமே பெரும் சந்தோஷத்துல இருந்துச்சு. கருவுற்று ஒன்பது மாதங்கள் முடிந்திருந்த சமயத்துல பெரும் வலியோடு கூடிய போராட்டத்திற்கு பின்னாடி அரசி ஒரு அழகான ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. ஆனா பிறந்த குழந்தைய பார்த்த மாத்திரத்திலேயே அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க அந்த அரசி. அவங்க மட்டுமில்ல, மொத்த நாடுமே கதிகலங்கி போயிருந்துச்சு. காரணம், பிறந்த அந்த ஆண் குழந்தை நான்கு கண்களோடும் நான்கு கைகளோடும் வினோதமா பிறந்திருந்துச்சு. மன்னனும் அரசியும் இப்படிப்பட்ட ஒரு குழந்தைய எப்படி காப்பாத்த போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது வானிலிருந்து ஒரு ஆகாச வாணி குரல் கேட்டுச்சு.
அரசனே, கவலை கொள்ளாதே, விரைவில் இவன் உடல் ஒழுங்கீனம் சரியாகும். யார் கைப்பட்டு அது சரியாகிறதோ அவர் கையாலே இவனுக்கு மரணம் நிகழும் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லிட்டு போயிடுது. இதை கேட்ட நொடியில இருந்து ராஜ்யத்தில் இருந்த எல்லார்கிட்டையும் குழந்தைய கொடுத்து பார்க்கறாங்க அரசி. ஆனா எத்தனையோ பேருடைய ஸ்பரிசம் பட்ட பிறகும் அந்த உடல் ஒழுங்கீனம் சரியாகவே இல்லை. சோர்ந்து போன ராணி தன் மஞ்சத்தில் படுத்து தன்னுடைய சோகங்களை கண்ணீரால கரைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தருணம் தான் சேதி நாட்டுக்கு விஜயம் தராரு கிருஷ்ணர். வந்தவர் அரசியுடைய அறைக்குள்ள நுழைஞ்சு குழந்தைய தூக்கி தன் மடியில வைக்க அடுத்த கணமே நான்காயிருந்த கண்கள் இரு கண்களா மாறுது. நான்காயிருந்த கரங்களோ இரு கரங்களா குறையுது. இந்த அற்புதமான காட்சியை கண்ட ராணி மெய்சிலிர்த்து போறாங்க. ஆனா அதே கணம் தன் குழந்தை யார் கையால இறக்க போகுதோ அவன், அதாவது கிருஷ்ணர், அவங்க கண் முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்தாரு. உருவம் மாறிய குழந்தைக்கு சிசுபாலன்னு பெயர் சூட்டுறாரு கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கா ஒன்னும் தெரியாது, அனைத்தும் அறிந்த மாய கண்ணன் அல்லவா. ராணி என்ன சொல்ல போறாங்கன்னு பொறுமையா காத்திருந்தாரு கிருஷ்ணர். ராணி பேச ஆரம்பிச்சாங்க. கண்ணா, நீண்ட கால தவம், நீண்ட கால பிரார்த்தனை, நீண்ட கால வேதனை, இவை அனைத்தும் போக்க பிறந்தவன் என் மகன். அவனை சரி செய்யும் கரங்களே அவன் சாவிற்கு காரணமாகும் என்றது அசரீரி. எனக்காக என்றும் நீ அவனை கொல்ல மாட்டாய் என உறுதியளிப்பாயா அப்படின்னு ராணி கேட்க, அதுக்கோ கிருஷ்ணர் சொல்றாரு, அத்தை, என் தலையில் எழுதியுள்ளதையே என்னால் மாற்ற முடியாது. உன் மகன் தலையில் இருப்பதை என்னால் மாற்ற முடியும் என்று எப்படி நீ நினைக்கிறாய்? ஆயினும் உனக்காக ஒரு வாக்களிக்கிறேன். என் முன் சிசுபாலன் செய்யும் நூறு தவறுகளில் இருந்து அவனை நான் மன்னிப்பேன். ஆனால் நூற்றி ஒன்றாவது தவறு அவன் செய்யும் போது அவன் உயிர் அவன் உடலில் இருக்காது. எழுதப்பட்ட விதியை யாராலும் மாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிளம்பி போயிடுறார். இதன் பிறகு காலம் வேகமா சுழல ஆரம்பிக்குது. சிசுபாலன் ஒரு இளைஞனா வயதடைந்திருந்த சமயத்துல பக்கத்து நாட்டு இளவரசனுடைய திருமணத்திற்கு அழைத்து செல்லப்படுறான். அங்க போன பிறகு மாப்பிள்ளையையும் மணப்பெண்ணையும் பார்த்த சிசுபாலன் அடுத்த கணமே எல்லோரும் கூடியிருந்த சபையில நடுவுல போய் நின்னு, இந்த பெண் பார்க்க அழகாகவே இல்லை, அவலட்சணமான முகம், மாப்பிள்ளைக்கோ குணம் சரியில்லை, பல பெண்களோடு சுற்றித் திரியும் கேடுகட்ட இவன் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லி கை கொட்டி சிரிக்கிறான் சிசுபாலன். இவ சொன்னதை கேட்ட பிறகு அந்த மொத்த கல்யாணமுமே அந்த இடத்துலயே நிறுத்தப்படுது. இப்படி போன இடத்துல ஒரு கல்யாணத்தையே காலியாக்கிட்டு வந்த சிசுபாலனை பார்த்து அதிர்ச்சியில அமர்ந்திருந்தாரு அரசர். இந்த இடத்துல நல்லா ஆராய்ந்து பார்த்தோம்னா சிசுபாலன் எந்த இடத்துலயுமே பொய் சொல்லி இருக்க மாட்டான். அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான். ஆனா அவன் அதை சொன்ன விதம் ரொம்பவே மோசமான வழியில இருந்துச்சு. இதுதான் சிசுபாலனுடைய பிரச்சனையே. அவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான். ஆனா பேசுற உண்மையில எக்கச்சக்கமான ஏளனம் குடிகொண்டிருக்கும். இதனாலேயே சிசுபாலன் போற இடங்கள்ல எல்லாம் ஏதாச்சும் ஒரு கெட்டது நடக்கிறது, இல்லாட்டி அசம்பாவிதங்கள் நடக்கிறது வாடிக்கையா போகுது. சிசுபாலனை ஒரு பேய் போலதான் சேதி நாட்டு மக்களே பார்த்தாங்க. இங்க இருக்கிற இன்னும் ஒரு ஆழமான உண்மை என்னன்னா, அவன் பேசுறது அடுத்தவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுதுன்னு அவனுக்கே தெரியாது. அவனுடைய இயற்கை இயல்பே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி இருந்த சமயத்துல வேற ஒரு திருமண விழாவுல சிசுபாலன் கிருஷ்ணரை சந்திக்க நேரிடுது. அந்த தருணம் கிருஷ்ணர் அந்த விழாக்குள்ள நுழையும் போது எல்லா நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் எழுந்து வணங்கி கிருஷ்ணருக்கு மரியாதை செலுத்துறாங்க. இத துரியோதனனோட அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்த சிசுபாலன் சட்டுன்னு எழுந்து கிருஷ்ணரை நேருக்கு நேரா பார்த்து, நீ அரசன் அல்ல, சாதாரண இடையன். உனக்கு ஏன் இவர்கள் மரியாதை தருகிறார்கள் என்று எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சபையோர்கள் முன்னாடி இடம் பொருள் பார்க்காம சிசுபாலன் பேச, அடுத்த கணம் அங்க ஒரு பேரமைதி. அந்த அமைதிய கிருஷ்ணருடைய சிரிப்பு சத்தம் கலைச்சுது. சிரிச்சுக்கிட்டே கிருஷ்ணர் சொல்றாரு, ஆமாம் உண்மைதான், ஆனால் அதை நாகரிகமாக சொல்வதுதான் உனக்கு நல்லது. அதுக்கு சிசுபாலன் சொல்றான், உண்மையை மிருதுவாக்குவது பொய்யால் மட்டுமே முடியும், அது என் வழியல்ல. இதுக்கு கிருஷ்ணர் கூறிய மறுமொழி, நீ உத்தமன், உண்மை சொல்வது உத்தமன் செயல், ஆனால் அதில் கொஞ்சம் நயமும் தேவை. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போக கடைசியா கிருஷ்ணர் சொல்றாரு, என்று என் கண்முன்னே நூற்றி ஓராவது தவறை செய்கிறாயோ அன்று யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது, நினைவில் கொள். இப்படியா சொல்லிட்டு கிருஷ்ணர் அங்க இருந்து போயிடுறாரு. இந்த சம்பவத்துல இருந்து சிசுபாலனுக்கு கிருஷ்ணர் மேல பெரும் வெறுப்பு உண்டாகுது. இந்த வெறுப்பெனும் தீயில் விறகை தூக்கி போடுகிற மாதிரி இன்னொரு சம்பவமும் நடக்குது.
விதர்ப்ப நாட்டு இளவரசி ருக்மணிக்கு சிசுபாலனை பேசி முடிச்சு திருமணம் பண்ணி வைக்கலான்னு அவனுடைய தாய் தந்தையர் முடிவு பண்றாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, பிறந்ததிலிருந்து கிருஷ்ணர் மேல பெரும் காதல் கொண்டிருப்பவள் ருக்மணி. அவ ஆழ் மனதில் கண்ணன் தான் குடியிருந்தான். இது ஏதும் தெரியாத சிசுபாலன் ருக்மணி மேல பெரும் காதல் கொள்றான். இதன் பிறகு இரு வீட்டாரும் சேர்ந்து திருமண வைபவத்தை நடத்துவதற்கான ஆயத்த பணிகள்ல இறங்குறாங்க. சரியா திருமணம் நிச்சயிக்கப்பட்ட அந்த நாளன்னைக்கு கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, யாருக்கும் தெரியாம ருக்மணிய கவர்ந்து கொண்டு போய் திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்த சம்பவத்துல இருந்து சிசுபாலன் கிருஷ்ணரை பழிவாங்கக்கூடிய சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தீவிரமா காத்திருந்தான். அந்த சந்தர்ப்பம் pandavas இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கி ராஜசுய யாகம் நடத்தும் சமயத்துல சிசுபாலனுக்கு கிடைச்சது. pandavas நடத்தும் ராஜசுய யாகத்துல அகிலத்தில் இருக்கிற அனைத்து அரசர்களும் இளவரசர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில அந்த அரசவையில சிசுபாலனும் அரியணையில அமர்ந்திருந்தான். அந்த அரசவையில pandavas, பீஷ்மர், துரோணாச்சாரியார், இதற்கு மேல வயதிலும் சரி வீரத்திலையும் சரி பெரும் ஆற்றல் பெற்ற எல்லோருமே கூடியிருந்தாங்க. இப்படி இருக்கும் சபைக்குள்ள கிருஷ்ணர் உள்ள நுழைகிறார். அப்போ அமர்ந்திருந்த தர்மராஜன் எழுந்து போய் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதையை செய்கிறான். இத பார்த்த சிசுபாலனுக்கு உள்ளுக்குள்ள குறுகுறுத்துச்சு. அடுத்த கணம் அவனுடைய நா உதிர்த்த வார்த்தைகள், ஓ குருகுலத்தவனே, இந்த சிறப்பு மிக்க அரசர்களும் வீரர்களும் ஞானிகளும் கூடியிருக்கும் இந்த சபையில் ஒரு சாதாரண இடையனை மன்னன் போன்ற வழிபாடு நீ செய்கிறாய். அதற்கு அவன் தகுதியற்றவன். சத்திரிய குலத்தில் பிறந்த யுதிஷ்டிரனே, இது உனக்கு தகுமா? நீ என்ன குழந்தையா? அறமென்றால் உனக்கு என்னவென்றே தெரியாதா? இல்லை நீங்கள் அதை அறியவே இல்லையா? இங்கு அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கும் கங்கை மைந்தர் பீஷ்மருக்கும் அறிவு மங்கி போய்விட்டதென்று நினைக்கிறேன். அதனால்தான் அற விதிகளை மீறி அரசனே ஆகாத ஒருவனுக்கு முதல் மரியாதை செலுத்துகிறீர்கள். சரியாகட்டும், கிருஷ்ணனை நீ வயதில் மூத்தவன் என்று மதிப்பிட்டிருந்தால் இதோ இங்கு வசுதேவர் அமர்ந்திருக்கிறார். எப்படி அவரது முன்னிலையில் அவரது மகனை நீ வழிபடலாம்? சரி, கிருஷ்ணனை நீ உன் நலம் விரும்பியாக மதிப்பிட்டிருந்தால் இதோ உன் மாமன் துருபதன் இருக்கிறார். அவரை விடவா உன் நலனை விரும்புவோர் இவ்வுலகில் இருக்கப் போகிறார்கள்? இல்லை இல்லை, கிருஷ்ணனை நீ குருவாக மதிக்கிறாயோ? அப்போது இங்கு அமர்ந்திருக்கும் துரோணரை விட இந்த இடையன் எப்படி பெரிதானான் உனக்கு?
சிசுபாலனோ இப்படி பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். கிருஷ்ணரோ எதுவும் பேசாம அமைதியா அவன் பேசுறதையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதே மறுபக்கம் தன் அவதூறு வார்த்தைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த சிசுபாலன் தன் கையில ஒரு முத்து மாலைய வச்சுக்கிட்டு அவன் சொல்ற ஒவ்வொரு அவதூறுக்கும் ஒரு ஒரு மணியா கீழே இறக்கிக்கிட்டே வந்தான். தொடர்ந்து பேசிய சிசுபாலன், ஓ தருமராஜனே, நீ செய்வது தருமமன்று. கண்ணனுக்கு முதல் மரியாதை செய்வதன் மூலமாய் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் நீ அவமதிக்கிறாய். திரண்டிருக்கும் மன்னர்களுக்கு மத்தியில் அரச லட்சணமே சிறிதும் கூட இல்லாத கண்ணனுக்கு முதல் மரியாதை வழங்கப்பட்டதை விட வேறு என்ன அவமானம் எல்லோருக்கும் வேண்டும்? இடையர் குலத்தில் பிறந்த இந்த இழிமகன் கிருஷ்ணன் நியாயமற்ற முறையில் மன்னன் ஜராசந்தனை கொல்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவன். இப்படிப்பட்ட கேவலமான ஒருவனுக்கு முதல் மரியாதையை கொடுத்து தனது அற்பத்தனத்தை காட்டிவிட்டார் தருமராஜன். நான் அறிந்த வரையில் ஆதரவற்ற இந்த குந்தியின் மகன்கள் அச்சம் கொண்டவர்களாகவும் அற்பர்களாகவும் இருக்கிறார்கள். கிருஷ்ணா, உன்னிடம் நேரடியாகவே கேட்கிறேன், அந்த முதல் மரியாதைக்கு நீ தகுதியற்றவன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நீயாவது சொல்லியிருக்க வேண்டாமா? சுத்தமான நெய் கிடைக்க பெற்ற நாய் அதை தனிமையில் எடுத்து சென்று உண்ணுமாம். அதன் போலவே உனக்கு தகுதியில்லாததை ஏற்றுக்கொண்டு பெரும் மரியாதை கிடைத்து விட்டதாக நினைத்து ஆணவம் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சிசுபாலன் ஆக்ரோஷமா சொல்லி முடிக்க அவன் கையில எண்றதுக்கு அடுத்த மணி இல்லவே இல்லை. நூறு மணிகளும் தீர்ந்து போயிருந்துச்சு. பதட்டத்தோட இத குனிஞ்சிருந்து பார்த்த சிசுபாலனுக்கு அடுத்த கணம் கிருஷ்ணரை நிமிர்ந்து பார்க்கவே பயமா இருந்துச்சு. கிருஷ்ணர் முன்னிலையில நூறு தவறுகளையும் தாண்டி இருந்தான் சிசுபாலன். பொறுமையா தலைய நிமிர்த்தி கிருஷ்ணரை பார்க்கிறான். சாந்தமாயிருந்த கண்ணனுடைய முகம் இப்ப கோபத்தால சிவந்திருந்துச்சு. தன் ஆள்காட்டி விரலை வானை நோக்கி கிருஷ்ணர் உயர்த்த அடுத்த கணமே sudharsana chakkara அந்த விரல்ல சுழன்றுகிட்டு இருந்துச்சு. இமைக்கும் நொடியில அதை கிருஷ்ணர் வீசி எறிய அவையோர்கள் நடுவுல பாய்ந்து சென்ற sudharsana chakkara சிசுபாலனுடைய கழுத்தை வெட்டி மறுபக்கம் வந்துச்சு. சிசுபாலனுடைய தலை உடலை விட்டு பிரிந்து தரையில விழுந்துச்சு.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இடைவிடாது பேசிக்கொண்டிருந்த சிசுபாலனுடைய வாய் அவனுடைய தலை உடலை விட்டு பிரிந்து காற்றில் பயணித்து தரையில் விழும் அந்த நொடியிலையும் பேசிக்கிட்டே இருந்துச்சு. அது சொன்ன கடைசி வார்த்தைகள், உண்மையை பேசினேன், ஆனால் அதை தாங்கக்கூடிய காதுகள் உலகத்தில் இல்லை. இப்படியா உயிர் நீர்த்த சிசுபாலனுடைய உடல்ல இருந்து ஆன்மா மட்டும் பிரிந்து அப்படியே கிருஷ்ணரோட வந்து ஐக்கியமாகிடுது. முன்பொரு காலத்துல வைகுண்டத்துல காவலாளியா இருந்த சிசுபாலன் அவனுடைய பிறவி பாவங்கள் அனைத்தையும் கழிச்சிட்டு மீண்டும் அவன் இறைவன் கூடவே போய் கலந்துடுறான். உண்மையை சொல்ல போனா சிசுபாலன் தப்பா எதுவுமே சொல்லல. ஆனா அவன் சொன்ன விதம் மட்டும்தான் தவறான பாணியில இருந்துச்சு. அவனுடைய மரணம் வெறும் இறப்பு கிடையாது, அது பெரும் உண்மைய ஆணித்தனமா நிறுவும் சம்பவம். எவ்வளவுதான் நம்ம கிட்ட உண்மை வலுவா இருந்தாலும் அந்த உண்மையை தாங்கும் தூணா ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இருக்கணும். அது இல்லைன்னா அந்த உண்மையே நம்மளை கொன்னுடும். இதுதான் மகாபாரதத்தில் உள்ள சிசுபாலனுடைய கதை நமக்கு எடுத்துரைக்கும் நியதி. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil factory. நன்றி.